மக்களே, என்னடா எல்லாம் ஜம்முன்னு மேக்கப்லாம் போட்டு எங்கே கிளம்பிட்டான்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள், திருமண நாள்.
June 1.
June 1 எங்களுடைய திருமண நாள். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உக்கடத்துக்கு போயிட்டு வரலாம். வாங்க.
லேடிஸ் போடுற மாதிரி இருக்குதாப்பா ஷூவு.
காட்டு, ஷூ வாங்கிட்டியா?
பெருசா பெருசு வேணும் பொம்மி.
அது போட்டு பார்க்க சொல்றாரு அவ காலை
பெருசு வேணும் அவளுக்கு.
கோயில் திருப்தியாக கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, என்னடா எல்லாம் ஜம்முன்னு மேக்கப்லாம் போட்டு எங்கே கிளம்பிட்டான்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள், திருமண நாள்.
June 1.
June 1 எங்களுடைய திருமண நாள். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போய் குழந்தைய கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் இந்த உக்கடா வந்து உக்கடத்தில் போய் அப்போ அந்த பார்க் மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே போய் அப்படியே குழந்தைகளுக்கு கொஞ்சம் காமிச்சிட்டு அப்படியே போட்டில் முடிஞ்சால் போட்லேயும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்புறோம்.
பாருங்கள், நாளைக்கு ஸ்கூல் எங்கள் குழந்தைங்களுக்கு. சரி, இன்றைக்கி கடைசி நாள். சரி, இன்றைக்கி கடைசி நாள், அதனால் நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
செம்ம ஹாப்பி.
சரி, இத்தனை நாள் எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போகல. சரி, அதனால் கூட்டிகிட்டு போயிடலாம். நாளைக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் குழந்தைங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாளையிலேருந்து படிக்க ஆரம்பித்தாங்கன்னா அப்படி படிச்சுட்டே இருப்பாங்க. அதனால் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் ஸ்கூல் நாளைக்கு இருக்குமா என்னன்னு தெரில. 6ஆம் தேதி சொல்கிறாங்க. அதனால் எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு இருந்தால் நாளைக்கு போயிடுவாங்க. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உக்கடத்துக்கு போயிட்டு வரலாம். அப்படியே நம்ம உக்கடத்துக்கு போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரும்போது மீன் முடிஞ்சால் வீட்டுக்கு மீன் வாங்கிட்டு வந்து மீன் வாங்கிட்டு வரலாம் உக்கடத்துக்கு போய். அதான் அப்படி இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணி கிளம்புறோம். ஓகே, வாங்க போகலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கணபதி பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுருக்குறோம். கணபதி 3ஆம் நம்பர் பஸ் ஸ்டாண்டில் தான் இப்போ நின்றுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இங்கிருந்து உக்கடத்துக்கு போகணும். பஸ்ஸு பிடிச்சி உக்கடத்துக்கு போகலான்னு நின்றுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம சாமி கும்பிடலான்னு பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கி கல்யாண நாள், அதனால் கோயிலுக்கு போகலான்னு முதலாக போகலான்னு பார்த்தா அப்புறம் சரி இங்கே தான் கோயிலுக்கு போயிட்டு தானே வந்துட்டுருக்குறோம் சொல்லிவிட்டு நம்ம உக்கடம் போய் அங்கே எங்கேயாவது கோயில் இருந்தால் நல்ல கோயிலாக பார்த்து போகலான்ட்டு தான் கிளம்பியாச்சு. பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸு ஏறியாச்சு. காந்திபுரம் வந்து காந்திபுரம் பஸ்ஸு ஏறியாச்சு. காந்திபுரத்துலேருந்து நம்ம உக்கடத்துக்கு போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சு. ஆனால் நாங்கள் ஏறின பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா உக்கடத்துக்கு போகல. ஏன்னா டவுனாலோட நின்றுச்சு. டவுனாலேருந்து பேரூர் போகிற பஸ்ஸில் ஏறிட்டோம். மாற்றி ஏறிட்டனால நம்ம டவுனால் இறங்கியாச்சு. ஓகே, பக்கத்தாலே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா நம்மளுக்கு உக்கடம் வந்துடும். அதனால் அப்படியே நடந்து போகிறோம். அப்படியே டவுனால் கிட்டே எங்கேயாவது கோயில் இருந்ததுன்னா நல்ல கோயிலாக பார்த்து போகலான்னு அப்படி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் குழந்தைங்களுக்கு செருப்பு பேக்லாம் வாங்கணும். அப்படியே அதையும் பார்க்கலாம் வாங்க.
லேடிஸ் போடுற மாதிரி இருக்குதாப்பா ஷூவு. இது போடலாமா லேடிஸுக்கு?
சின்ன சைஸ் இல்லையாமா, லேடிஸ் அது போடணும்.
இந்தா
வா போலாம் வா.
வா, வேற வாங்கிக்கலாம் வா, வேற வேற வாங்கிக்கலாம் வா.
காசா பேர் உனக்கு இல்லையாப்பா?
பாப்பாக்கு வேற மாதிரி இல்லைங்களா? நான் இருக்கு.
ஷூ மாதிரி இல்லையாப்பா? ஷூ இருக்குது. ஆமாப்பா.
ஆமா,
சிவானி,
போமா?
தர்ஷன் காட்டு, ஷூ வாங்கிட்டியா?
பெருசா பெருசு வேணும் பொம்மி,
அது போட்டு பார்க்க சொல்றாரு அவ காலை குடுத்து.
பெருசு வேணும் அவளுக்கு. ஏ பொம்மி குழந்தைங்களுக்கு, பொம்மி குழந்தைங்களுக்கு.
அண்ணா
யாருமா? வாங்க. ஆ என்ன பண்ணுற?
முன்னாடி பார்த்து நட பாப்பா, கை பிடிச்சு ஏங்க ஏங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் 2 வாங்கிட்டோம். இதோட ரேட் எவ்வளோன்னா ஒரு பேக் 100 ரூபா தான். பாருங்கள், இந்த பால் மாதிரி பிடிக்கிற மாதிரி போட்டிருக்கா அந்த அது வந்து என் பையனுக்கு. இந்த பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிற அந்த பொம்மை வந்து அது எங்கள் பாப்பாவுக்கு. பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், வெறும் 100 ரூபா தான். சூப்பராக இருக்குது. ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா நம்ம அப்படியே நாஸ் தேட்டர் வழியாக போகிறோம். பாருங்கள் பாருங்கள், அங்கே அப்போ படம் வந்து சந்தான படம் போட்டிருந்தாங்க நாஸ் தேட்டரில். ஆமாம் மக்களே, இதுதான் வந்து உக்கடம் நாஸ் தேட்டர். பாருங்கள். ஓகே, வாங்க அப்படியே போகலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடையாகவே இருக்குது மக்களே. பாருங்கள், அப்படியே வாசம் மூக்கு தொலைச்சிது. சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போகிறோம். இது பாருங்கள், இதுதான் அந்த உக்கடம் நாஸ் தேட்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய தேட்டர் மக்களே. இது இந்த கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தேட்டர் பழைய தேட்டர்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் சில தேட்டர் தான், கொஞ்சம் கொஞ்சம் தேட்டர் தான் இருக்கும். அதில் இந்த நாஸ் தேட்டர் ஒன்று. ரொம்ப இந்த நாஸ் தேட்டர் ஃபேமஸான தேட்டர் தான். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டவுன் ஹால்லையே பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்குது. சரி, அந்த கோயிலுக்கு போயிடலான்ட்டு நம்ம கிளம்பிட்டுருக்குறோம். பாருங்கள், நடந்து போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் ஹாலுக்கு முன்னாடி கோணியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து போகலான்னா அங்கே கொஞ்சம் தூரம் முன்னாடி போகணுன்னு சொல்லிட்டு சரி நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு போகவே இல்லை, நம்ம அதிகமாக போனதில்லை. சரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு உள்ளே போயிருக்கிறோம் பாருங்கள். ஆனால் கோயிலாக மக்களே, சரியான பெரிய கோயில் மக்களே. ஆனால் செம மக்களே, பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது மக்களே. கோயில்னால் இந்த மாதிரி இருக்கணும் சாமி, அப்படி இருக்குது சாமி. ஏன்னா கோயில் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் மக்களே, அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த மண்டபத்தில் செதுக்குன சிலையிலிருந்து எல்லாமே அப்படியே கண்கொள்ளா காட்சி மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் திறந்துருக்கிற நேரமெல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்துக்குங்க. தயவுசெய்து இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், லட்சுமி நரசிம்மர் கோயில். ஓகே பாருங்கள், சாமி கும்பிட்றாங்க, நீங்களும் கும்பிட்டுக்குங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா சப்ஸ்கிரைபும் நல்லா இருக்கணும், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கும்பிட்டுருக்கிற மக்களே. இன்னொன்று, தயவுசெய்து இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மனசு ஒரு அமைதியாக இருக்குது. நம்மளுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரெஸ்ஸுக்கு ஏதோ குடஞ்ச மாதிரி இருக்குது, உடம்புல இருக்கிற ட்ரெஸ்ஸு. ஆனால் அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னா சாமி பார்க்க பார்க்க நம்மளுக்கு அப்படியே ரொம்ப இதாகி போச்சு மக்களே. பார்க்க பார்க்க நல்லா இருக்குது. பாருங்கள், இத்தா பெரிய கோயில் பாருங்கள். தயவுசெய்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதானம் பண்ண சொல்லி போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க போர்டில். அன்னதானம் பண்ணுறதுக்கு அதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா ஒரு 50 பேர்த்துக்கு பணம் கொடுத்தோம்னா 50 பேர்த்துக்கும் போடுவாங்க. இல்லை 100 பேர்த்துக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம்னா 100 பேர்த்துக்கு போடுறாங்க. அது இங்கே இப்போ நம்ம நன்கொடையாக கொடுத்தோம்னா பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரி கூட பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், டிராயிங்லேருந்து எல்லாம் பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே, அருமையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கும்பிட்டு வந்தோம். நீங்களும் வந்து தயவு செய்து இந்த கோயிலுக்கு வந்து கும்பிடுங்க. ஏன்னா வர முடியாதவங்க உங்கள் ஊரில் எங்கேயாவது இந்த மாதிரி லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருந்ததுன்னா போய் கும்பிட்டு வாங்க. ஏன்னா இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு ஆகும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் முதல்ல விநாயகர் கும்பிட்டு உள்ளே வந்திருக்கணும். நாங்கள் தெரியல, நாங்கள் இந்த பக்கம் கும்பிட்டு வந்துட்டோம். எடுத்தோன்னே போய் சாமி போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓகே, நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்க மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சாமி எவ்வளோ சாமி அழகாக செவுத்துல செதுக்கி உங்களுக்கு அப்படியே ஒரு மண்டபம் மாதிரி மண்டபம் மாதிரி பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கிருஷ்ணர் வந்து எத்தனை அவதாரம் எடுத்திருக்காருன்னு பாருங்கள். அதுதான் அப்படியே நம்மளுக்கு அதை காட்டுறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், பார்த்துக்குங்க எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு பாருங்கள் நம்ம கிருஷ்ணர். அதை அப்படியே செவுத்துல செதுக்கி அதுக்கு கீழே வந்து அவங்களோட பெயர்லையும் போட்டு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்ரீ ராமநாஜர் அப்படின்னு போட்டு ராமநாஜர் அவதாரம், அப்புறம் மணவாள அவதாரம், நல்வாழ்வர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி எல்லாத்தோட சாமி அவதாரத்தையும் போட்டு நமக்கு கீழே அந்த பேரும் கொடுத்து எவ்வளோ இதாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் லட்சுமி சாமி வந்து எத்தனை இதில் இருக்கிறாங்க, எத்தனை அவதாரத்தில் இருக்கிறாங்கன்னு அதையும் போட்டிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சென்டரில் இருக்கிறவர் தான் லட்சுமி நரசிம்மர் அவர் தான். பார்த்துங்க, நீங்களும் கும்பிடுங்க. வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க சொல்லிவிட்டு பாருங்கள். நானும் கும்பிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் ஒய்ஃபும் கும்பிட்டாங்க, எங்கள் அம்மா எல்லோரும் கும்பிட்டதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே போயிட்டோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். சுற்றி காட்டினேன் பார்த்தீங்களா. அப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அழகாக இருந்துச்சு பாருங்க. அப்புறம் கடைசியாக நம்ம விநாயகர் கும்பிட்டு கிளம்பியாச்சு மக்களே.
உம்மி.
என்னம்மா என்ன கொடுக்க முடியாது.
கோயில் திருப்தியாக கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு, வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, நம்ம டவுன் ஹால்லேருந்து நம்ம உக்கடம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்த் தேட்டர் தாண்டி வந்தீங்கன்னா, நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த மாகாளி அம்மன் கோவில் இருக்கா, இந்த கோவிலுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்கும். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அப்படி டீ கடையில் டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு அம்மா நாங்களாம் டீ குடிக்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோ இனிமேல் பார்ட் 2 பார்ட் 3ன்னு வந்துகிட்டே இருக்கோம், பாருங்கள். ஒரு பார்ட் 3 வரைக்கும் இந்த வீடியோ வரும். ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்குது வீடியோ. அடுத்து நாங்கள் பார்க்கு போயிட்டு அங்கே போய் குழந்தைகளை விளையாட வச்சுட்டு, உக்கடை பார்க்கெலாம் போய் விளையாட வச்சுட்டு, அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டு சூப்பராக இந்த வருஷம் கல்யாண நாள் சிறப்பாக கொண்டாடியாச்சு. அப்படியே உங்களுக்கு பார்ட் 2 பார்ட் 3ன்னு வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணு சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சாரி, அடுத்த பார்ட் 2வில் சந்திக்கலாம் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.
மக்களே, தயவுசெய்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போங்க. மறக்காமல் லைக்கும் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ தரமான வீடியோ வேணும்னா மறக்காமல் எம்கே all in all YouTube சேனலை பாரு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.